ஜானகி சந்தியா சீரியல் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். தனா கிட்ட கதிர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என் மனசு ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்குது தனா அப்படின்னு சொல்லும்போது, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா? காரணமே நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னது காரணம் நான் தானா? நீ ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு மாமா கிட்ட என்ன கேட்க போகிற? அது எப்படி இவனுக்கு தெரிஞ்சிச்சு? நீ என்ன தானே கேட்க போகிற அப்படின்னு சொல்லி கதிரவன் வந்து கேட்டோன்னே, இது யார் உனக்கு சொன்னது அப்படின்னு தனா வந்து கேட்குறாங்க. முகத்தை பாவமாக வச்சுக்கிட்டு மாயா தான் சொன்னான். நிச்சயம் மாமா வந்து நீ எல்லாம் என் பொண்ணுக்கு செட் ஆக மாட்டேன்னு உன்கிட்ட சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கேன், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது, நான் ஆசைப்படுற கதிரை என் கூட சேர்த்து வைக்க மாட்டாங்கன்னு என் அப்பா சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்னு தானே கேட்குற? ஆமாம் தானா, நான் வந்து ஃபீல் பண்ணுவேங்கிற மாதிரி அழுத ஆரம்பிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் மாயா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஆசைப்பட்ட விஷயம் ஒன்றே ஒன்று தான், அது நீ மட்டும்தான். நிச்சயம் உன் கூட சேர்ந்து வாழ்கிறது தான் எனக்கு இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம தானா இப்படியெல்லாம் பேசாத, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்கிறப்ப, சும்மா தான் சொன்னேன், நீ எப்படி இருந்தாலும் போட்டியில் ஜெயிப்ப, மாமாவுக்கு வந்து எல்லாமே தெரிய போகுது நீ என்னை லவ் பண்ணுறேன்னு. நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்காக ரகுவரன் மாமா என்ன வந்து சத்தம் போட்டு பேசுவார். என்னது சத்தம் போட்டு பேசுவாரா? பார்த்துக்கடா, என் பொண்ணை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும், என் பொண்ணை வந்து ஃபீல் பண்ண வச்சே உன்னை தொலைச்சி போடுவேன் தொலைச்சின்னு சத்தம் போட்டு பேசுவாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவோம், எந்த விதமான கவலையும் இருக்காது அப்படின்னு அருமையாக மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் நிச்சயம் இதெல்லாம் நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்கிறப்ப, இவங்க ரெண்டு பேரையும் கூடிய சீக்கிரம் வந்து சேர்த்து வைக்கணும், ஜானகி அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை வந்து நிறைவேற்றணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயா. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு, ஆனால் தனாவோட மனசில் வந்து கதிர் இருக்காப்புல. இருப்பினும் நம்ம நல்லபடியாக இவங்க ரெண்டு பேரையும் வந்து பார்த்துக்கணும், எந்த விதமான சதிலையும் வந்து மாட்டிடக்கூடாது. பத்மாக்கும் பார்வதிக்கும் மட்டும் இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கிறது தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் இதை வச்சு குளறுபடியெல்லாம் ஏகப்பட்டது செஞ்சிருவாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பத்மாவும் பார்வதியும் வரப்போ வந்து மாயா வந்து கதிரவனை வந்து கூப்பிட்றாங்க. அவங்க மாட்டுக்கு வெளியில் வராங்க. என்ன ஆச்சு மாயா? இப்போ தான் என் பொண்டாட்டிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தேன், பத்மாவும் பார்வதியும் வராங்கடா, இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான் பிரச்சனையாயிடும், அதுக்கு தான் நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத. சரி மாயா, உன்னால தான் என் வாழ்க்கையே வந்து மாறப்போகுது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும், உன் பொண்டாட்டிக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ப்ரெசென்ட் பண்ணலாம்ல. என்ன ப்ரெசென்ட் பண்ணோம்? அவளுக்கு பிடிச்சது பேட்மிண்டன் தான், அது மாமனார் வாங்கி கொடுத்துட்டாரு. நீ உன் தரப்புலேருந்து அவள் விளாட்றப்ப அவள் என்ன பயன்படுத்துவாளோ அதை வாங்கிக்க அப்படின்னு சொல்லும்போது, இப்படியெல்லாம் பேசுனா நான் என்ன வாங்கி தரது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்னடா இது கூட அவனுக்கு தெரியாதா? அவள் பயன்படுத்துறது ஷூ, அது மாதிரி ஏதாவது ஒரு பொருள் இருக்கான்னு பாருன்னொன்னே அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம், பழைய ஷூ தான் வந்து போட்டிருக்கா, புது ஷூ போட்டுட்டு விளாண்டா இன்னும் கொஞ்சம் க்ரிப்பாக இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி அதுக்கு காசு வேணுமே, என்ன பண்ணலாம், நான் வேணா தரட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. 30,000 ரூபாய்க்கு கூட ஷூ வாங்கி கொடுறா, நான் காசு தரேன்டா. சேச்சே, உன்கிட்ட காசு வாங்கி நான் என் பொண்டாட்டிக்கு வந்து வாங்கி கொடுக்குறதா, நீ ஏன் உன் தங்கச்சிக்கு வந்து வாங்கி கொடுக்க மாட்டியா? இது என்னோடய சொந்த உழைப்புனால தான் நான் வாங்கி தரணும். முத முதல்ல தனாக்கு நான் பரிசு கொடுக்க போகிறேன். அப்படி இருக்கும்போது நான் சொந்தமாக கஷ்டப்பட்டு வாங்கி தர மாட்டேன்னா, நீ தான் வேலைக்கு வந்து பார்த்து வச்சுருந்தியே, அந்த காசு எல்லாமே வந்து மாமா கிட்ட மட்டும்தான் இருக்குது. நான் எல்லாத்தையும் வந்து மாமாட்ட வந்து கொடுத்துட்டேன். இப்போ கொடுத்த காசை வந்து கேட்க முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்போ நான் என்ன பண்ண, நான் ஏதாவது வேலைக்கு செஞ்சு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வேலையில் வந்து சேர்றதுக்காக வந்து வெளியில் வந்து கிளம்புறாங்க. ஏதாவது ஒரு வேலையில் வந்து சேர்ந்தே ஆகணுமே, என்ன வேலையில் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே ஆட்கள் தேவைங்கிற மாதிரி ஒரு கம்பெனியில் வந்து போட்டிருக்காங்க. சார் என்னை வேலைக்கு வந்து சேர்த்துப்பீங்களா? நீ என்னப்பா படிச்சிருக்கேன்னொன்னே, நான் எல்லாமே எனக்கு தெரியும் சார்னோடனே அப்படியே வந்து இதை படிப்பாங்கிறாங்க. அப்படியே வந்து படித்து காட்டுறாங்க. சரிப்பா உன்னை நான் வேலையில் வந்து சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கப்புறம் தான் நான் பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த வேலைக்கு வந்தேன்னு தெரிஞ்சுக்கலாமா? வெயிட்டெல்லாம் தூக்குற மாதிரி இருக்கும்பா, உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, முடியும் சார், எனக்கு ஒரே ஒரு சின்ன ஆசை சார், அதை மட்டும் நிறைவேற்றி கொடுங்க. சம்பளம் உனக்கு 15,000 ரூபாப்பா மாதத்துக்கு, அப்புறம் என்ன வேணுங்கிற மாதிரி கேட்டோன்னே, எனக்கு ஒரு 10,000 ரூபா மட்டும் அட்வான்ஸ் வேணும். வேலைக்கு சேர்ந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே வந்து 10,000 ரூபா அட்வான்ஸா? சார் என் மனைவி வந்து போட்டி போட்டியாக வந்து கலந்துக்கிட்டு இருக்கா, அவளுக்கு ஒரு நல்ல ஷூவாக வந்து வாங்கி தரணும், அதுக்கு தான் சார் நான் கேட்குறேங்கிற மாதிரி கேட்டோன்னே, சரி தம்பி நான் வந்து தரலாமா வேணாமான்னு அப்புறம் பார்த்துக்கலாம், இன்றைக்கி சாயங்காலம் நீ வந்து வேலையை ஆரம்பிப்பா, நீ எப்படி வேலை பார்க்குறேங்கிறத பார்ப்போங்கிற மாதிரி சொன்னோன்னே, பொறுப்பாக அந்த பையன் வந்து வேலை பார்க்குறாப்லையா இல்லை அட்வான்ஸ் வாங்கிட்டு அப்படியே வந்து ஓடி போயிடுவாப்லையான்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. கார்த்தி வந்து ஒரு பக்கம் யாரு கண்ணிலையும் படாமல் இருக்கணும்னு சொல்லி மயில் வாகனம் வந்து சொன்னோன்னே, ஆமாம் அது ரொம்ப முக்கியம். இப்போ மாயாவும் சரி ரகுராமும் கூட்டணியில் இருந்தாங்கன்னா நிச்சயம் நமக்கு ஆப்பு மேலே ஆப்பு வச்சுருவாங்க, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கதிர் இருக்காங்களே, அவங்க வந்து அந்த வெயிட்டான பொருளை தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுக்காக வந்து டெலிவரி வந்து பண்ணுறதுக்காக வந்து போகிறாங்க. சைக்கிள் வந்து ஏறி மிதிக்கிறாங்க, அந்த ஜாமான் எடுக்கிறாங்க. எடுத்து முடிச்சோன்னா வீட்டில் வந்து போடுறாங்க. ஆல்ரெடி வீட்டில் பயன்படுத்திகிட்டு இருந்த பொருள் வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து வண்டியில் வந்து வைக்கிறாங்க. மாறி மாறி வந்து வேக வேகமாக வந்து உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. என்னது காலையிலேருந்து ஃபோன் கால் பண்ணி ஏகப்பட்ட ஆர்டர்லாம் வந்து புக் ஆச்சு, இன்னொரு எனக்கு தரலை எனக்கு தரலைன்னு சொல்லி ஒரே புகாராக இருந்திருக்கும். இன்றைக்கி நான் காலையே வரலை அப்படின்னு சொல்லும்போது, இந்த பையன் இருக்க வேலை பார்க்குறாப்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கேட்குறீங்க, வேலை பார்க்குறானா? இது வரைக்கும் அவன் எவ்வளோ ஆர்டர் தெரியுமா கம்ப்ளீட் பண்ணியிருக்கான்? 15 ஆர்டரை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கான். வந்ததே 18 19 தானே ஆச்சு.
அவன் தம்பி வேலைக்கு சேர்ந்து ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் தானே ஆச்சு. பம்பரமாக இருந்துட்டான். எடுத்தோடனே வந்து 10 பொருளை வந்து கூட்டிகிட்டு அப்படியே போயிட்டு டக்குன்னு வந்து எல்லாமே வந்து டெலிவரி பண்ணிவிட்டு திருப்பியும் போனால் 6-7 பொருள் எடுத்து டெலிவரி பண்ணிட்டான். என்கிட்ட வேறு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கான், எதுவும் புது ஆர்டர் வந்திருக்கா சொல்லுங்கள், அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்து போயிட்டு வந்துடுறேன்னு. தம்பி எப்படி பொறுப்பாக வேலை பார்க்குறாப்லையா? பொறுப்பாவா? பொறுப்புக்கு அர்த்தமே கதிர் தான், சூப்பராக வந்து வேலை பார்க்குறாப்புல அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு பெரிய மதிப்பு மரியாதையே வந்துடுது. இது எல்லாத்தையும் வந்து மாயா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கதிரவன் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் தனாக்காக ஷூ வாங்கணும்னு சொல்லிட்டு. ரொம்ப பாவம் தான். நிச்சயம் அவனுக்கு நல்லபடியாக வந்து வாழ்க்கை வந்து அமையணும், அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியங்கிற மாதிரி மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை ரகுராமும் கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்கணும். தனா கையில் தான் இருக்குது. போட்டியில் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு எல்லாத்தையும் வந்து மாற்றணும் நம்ம தனாங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.